அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் SATHU MEDIA. நான் உங்கள் சந்தோஷம். பிஜேபி ஃபைல்ஸ் ஒன்று. திமுகவிற்கு எதிராக ஊழல் பட்டியலை தொகுத்து ஃபைல்ஸ் ஒன்று, இரண்டு, மூன்று என வெளியிட்டு வருகிறார் திரு அண்ணாமலை அவர்கள். நாட்டின் மொத்த ஊழலுக்கு மத்திய அரசே காரணம். இதோ பிஜேபி மீது ஊழல் புகாரை முன்வைக்கிறேன். கர்நாடக மாநில தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசிய பிரதமர் மோடி அவர்கள், காங்கிரஸ் ஆட்சியில் எண்பத்தைந்து சதவீதம் ஊழல் நடந்தது, பதினைந்து சதவீதம் மட்டுமே மக்களுக்கு போய் சேர்ந்தது என்றார். அது உண்மைதான். முந்தைய மன்மோகன் சிங் ஆட்சியின் போது நடந்த ஊழலை விட தற்போது மோடி ஆட்சியில் இரண்டு மடங்கு ஊழல் நடக்கிறது என்பதும் உண்மை. முந்தைய காங்கிரஸ் ஆட்சியை விட தற்போதைய ஆட்சியில் இரண்டு மடங்கு வரி வரி வருவாய் உயர்ந்துள்ளது. ஆனால் ஊழல் சதவீதம் அப்படியே தான் உள்ளது. கர்நாடக தேர்தல் பிரச்சாரத்தில் பாஜக ஆட்சியில் கான்ட்ராக்ட் பணிகளில் நாற்பது சதவீதம் கமிஷன் பெறுவதாக பேசி ஆட்சியையே பிடித்து விட்டது காங்கிரஸ். காங்கிரஸ் ஆட்சியில் பத்து லட்சம் கோடி ஆண்டுக்கு ஊழல் என்றால் இன்றைக்கு வரி வருவாய் இரண்டு மடங்காக உயர்ந்துள்ளது. ஆக இருபது லட்சம் கோடி ஊழல் என்பேன். முப்பது அமைச்சர்கள் ஊழலில் ஈடுபடும் ஒரு மாநிலத்தில் மூன்று அமைச்சர்களை மட்டும் விசாரிக்க மட்டுமே போதுமான அதிகாரிகளை வைத்துள்ளீர்கள். தமிழ்நாட்டில் பதினாறு லட்சம் அரசு ஊழியர்கள் பணியில் இருக்கிறார்கள். அவர்களில் ஆசிரியர்கள், போக்குவரத்து தொழிலாளர்கள் உள்ளிட்டோர் ஆறு லட்சம் பேர் லஞ்ச ஊழலுக்கு வாய்ப்பற்றவர்கள் என வைத்துக் கொண்டாலும் சுமார் பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் தினசரி லஞ்ச ஊழலில் திளைக்கிறார்கள். இதில் ஐநூறு கோடியிலிருந்து ஐயாயிரம் கோடி வரை பொருளீட்டியவர்கள் சுமார் ஒரு லட்சம் பேருக்கு மேல். தமிழ்நாட்டில் மட்டுமே இவை என்றால் இந்தியா முழுவதும் லஞ்சம் வாங்குவோர் எத்தனை பேர்? அவர்கள் பெற்ற லஞ்ச ஊழல் தொகை எவ்வளவு? நாடே லஞ்ச ஊழலில் திளைக்கிறது. அதை அதை வேடிக்கை பார்க்கும் மத்திய அரசே முதல் குற்றவாளி. மோடி நேர்மையாளர், அண்ணாமலை நேர்மையாளர் என்பதெல்லாம் தேசத்தை பாதுகாக்காது. சுதந்திர இந்தியாவில் எத்தனையோ சட்டங்கள் இயற்றப்பட்டுள்ளது. ஆனால் ஊழலுக்கு எதிராக பழைய பாழடைந்த சட்டங்களே இருக்கிறது. தனிநபர்களை தனிநபர்களாக அறப்போர் இயக்க ஜெயராமனும் சவுக்கு சங்கர் அவர்களும் தமிழா தமிழா பாண்டியனும் அண்ணாமலை அவர்களும் ஊழலை எதிர்த்து பேசுவதால் ஒரு பயனும் இல்லை.
ஊழல் தங்குதடை இல்லாமல் நடந்து கொண்டே இருக்கிறது. ஊழலுக்கு எதிரான சட்டத்தை வலிமைப்படுத்த வேண்டும். மொத்த அரசியல்வாதிகளும் அரசு ஊழியர்களும் லஞ்ச ஊழலில் ஈடுபடுவதால் ஊழலை தடுக்க பெரும்படை அமைக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு அண்ணாமலை ஃபைல்ஸ் வெளியிடுவதால் ஒரு பயனும் இல்லை.